நாம் வாழும் இந்த உலகில் எத்தனையோ வரலாற்று சான்றுகள் மறைந்து போயிருக்கின்றன. அவற்றில் பெரும்பாலான விடயங்கள் எமக்கு தெரியாதவையாகவே இருக்கின்றன. அந்த வகையில் அஸ்டெக் எனும் பெயரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சிலருக்கு தெரிந்திருக்கும், பலர் இப்போதுதான் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அஸ்டெக்குகள் என்பது மெக்சிகோவை ஆண்ட ஒரு பழங்குடியினமாகும். சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இவர்கள் மெக்சிகோவை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவர்களை பற்றிதான் இந்த காணொளியில் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில், உதாரணமாக ஐம்பது ஆண்டுகளில் மெக்சிகோ பிராந்தியம் முழுவதும் இவர்களது கலாசாரம் மட்டுமல்லாமல் இனமும் பரவியுள்ளது என்பதுதான் வியப்பை பலருக்கு ஏற்படுத்தியுள்ளது. இவர்கள் பேசிய மொழி அஸ்டெக் நஹுவால் என்பதாகும். இந்த மொழியின் எச்சங்கள் இன்றும் உள்ளது என்றால் மேலும் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். இவர்கள் மொழியிலிருந்து பிறந்ததுதான் சாக்லேட், மிளகாய், வெண்ணெய் போன்ற சொற்களும். மாய இனத்தைப் போலவே இவர்கள் கட்டடக்கலை மட்டுமல்லாமல் பல்வேறு கலைகளில் மிகவும் சிறப்பாக செயற்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் விளையாட்டிலும் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். வரலாற்றில் இவர்களை பற்றி சில விடயங்கள் கூறப்படுகிறது. அதில் சில விடயங்கள் நேர்மறையாகவும் சில விடயங்கள் எதிர்மறையாகவும் இருக்கலாம். அதில் குறிப்பாக எதிர்மறையான விடயம் என்னவென்று பார்க்கும்போது சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மனித உயிர்களை இவர்கள் பலியிட்டதாக கூறப்படுகிறது. அதுவும் கோயில் கட்டும் பணிக்காகத்தான் இந்த மனிதர்களை இவர்கள் அர்ப்பணித்ததாக குறிப்புகள் உள்ளது. மேலும் கொடூரமான சடங்கு முறைகள் இவர்களிடையே காணப்பட்டிருக்கிறது. மனிதன் உயிருடன் இருக்கும் போதே அவர்களின் தோலை கிழிப்பது போன்ற சடங்குகள் அதில் குறிப்பிடத்தக்கதாக உள்ளது. கட்டாய கல்வி முறையை அன்றே பின்பற்றியவர்கள்தான் இந்த அஸ்டெக் இனத்தவர்கள். மேலும் சிறுவர்களுக்கு போர் சார்ந்த கல்வி மற்றும் வர்த்தகம் சம்பந்தப்பட்ட படிப்புகள் கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அஸ்டெக்குகளுக்கு எதிராக படையெடுத்த ஐரோப்பிய படையெடுப்பாளர்கள் மிகப்பெரிய ஆயுதத்தை பயன்படுத்தினர். அது துப்பாக்கி, பீரங்கி போன்ற ஆயுதங்களை விட மிகவும் மோசமான ஆயுதமாக இருந்தது. ஆம், அஸ்டெக் மக்களை அழிக்க அவர்கள் நோய்க்கிருமியை பயன்படுத்தினர். பெரியம்மை நோய்தான் அஸ்டெக் இனத்தை அழித்தது என்று சொல்லப்படுகிறது. இந்த தொற்று நோய் ஐரோப்பாவிலிருந்து பரவப்பட்டதாக வரலாற்று அறிஞர்கள் கூறுகின்றனர். இந்த செயலின் முதல் ஐந்து ஆண்டுகளில் மட்டுமே கிட்டத்தட்ட இருபது மில்லியன் அஸ்டெக்குகள் பெரியம்மை நோயால் இறந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இப்படி ஒரு இனம் தோன்றியதற்கும் வாழ்ந்ததற்குமான சான்றும் இவர்கள் எப்படி உண்மையில் அழிந்தார்கள் என்பதற்கான சான்றும் இன்று வரை மர்மமாகவே உள்ளது.